பாருங்க, சுத்தமான இலவம் பஞ்சுல மெத்த போட்டிருக்குங்க. ஒரு ஆள் படுக்கிறதுங்க. ஒரு ஆள் ஆள்கிட்ட படுத்துக்கலாங்க. சூப்பராக தூங்கலாங்க. ஹீட்டே வராதுங்க, கூலிங்காக இருக்கும். எந்த அளவுக்கு ஹெவியாக போகிறோமோ அந்த அளவுக்கு லைஃப் வருங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு லைஃப் வருங்க. சும்மா பொசுக்குன்னு லூஸாக போட்டோம்னா சீக்கிரம் அமுந்து போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா கல் மாரி போட்டுருணுங்க. அப்போதாங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு கொஞ்சம் சுமுத்தாயிக்குங்க. சுமுத்தாயிருச்சுன்னா படுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, கவர் போட்டு உங்களுக்கு அப்படியே வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவேன். நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா போதுங்க. உங்கள் வீட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கே நான் டெலிவரி பண்ணிடுவேங்க. பாருங்க, பெரிய பெட்டு அப்படியே பார்சல் பண்ணுங்க. இப்படி மடக்கி பார்சல் பண்ணிடணுங்க. பாருங்க, ஒரு தலைவாணி போடாமல் விட்டுட்டுங்க. தலைவாணி பாருங்க, சுத்தமான இலவ மஞ்சில் போட்டுருக்கேன் பாருங்க. அது இல்லாமல் ஒரு ஹாஸ்டல் பெட்டு வேற பார்சல் வைக்கணுங்க. பாருங்க, தலைவாணி எப்படி தைக்கிறதுன்னு பாருங்க. உங்கள் வீட்டில் ஏதோ தலைவாணி பிஞ்சு போச்சு அப்படின்னா இப்படி தைச்சிக்கலாங்க. தலைவாணி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு லூஸாக போடணுங்க. அப்போதாங்க ரத்தோட்டோட கல் மாரி தலையில் வச்சு படுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு லூஸாக போட சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஹாஸ்டல் பெட்டு ஒரு ஆள் படுக்கிறதுங்க. சுமுத்தாக இருக்கும். இப்படி மடக்கி வச்சுக்கலாங்க. மக்கியாவது வீட்டில் நம்ம விரிச்சுட்டு நம்ம மக்கியாவது படுத்துக்கலாங்க. மக்கியாவது மடக்கி வச்சுக்கலாங்க, சுருட்டி வச்சுக்கலாங்க. பாருங்க, இதுவும் பார்சல் போகுதுங்க. மூணு பேர் படுக்கிற பெட்டுங்க பாருங்க. மூணு தலைவாணி ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. அவ்வளோதாங்க. அப்படியே பேக்கிங் பண்ணி வீட்டு அட்ரஸ் கொடுத்தா போதுங்க. நான் அப்படியே எழுதி உங்களுக்கு வீட்டுக்கே வர மாதிரி நான் டெலிவரி பண்ணிடுவேங்க. உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆன வாட்டி எனக்கு அமௌண்ட்டு கொடுத்தா போதுங்க. ஃபஸ்ட்டு முன்ன அமௌண்ட்டு ஒரு இரநூறுவா கொடுத்தா போதுங்க. வீட்டுக்கு வந்த வாட்டி மீதி காசு நான் அமௌண்ட்டு நான் வாங்கிக்குவேங்க. அக்கௌண்ட்டில் போட சொல்லி நான் வாங்கிக்குவேங்க. நம்பிக்கையாக வாங்குங்க. நம்பிக்கையாக நான் உங்களுக்கு தரமாக நான் பண்ணி கொடுக்குறேங்க. நீங்கள் எந்த சைஸில் சொல்கிறீங்களோ அந்த சைஸில் நான் பண்ணி கொடுத்துருவேங்க. இரும்பு கட்டிலுக்கு வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவேன். மரக்கட்டிலுக்கு வேணுனாலும் க பண்ணி கொடுத்துருவேன். கைத்து கட்டிலுக்கு வேணுனாலும் நான் பண்ணி கொடுத்துருவேங்க. உங்களுக்கு கேட்குற அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க. வீட்டுக்கு பெரிய ரூமுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க. சுத்தமான இலவ மஞ்சிலையும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க. எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க. சூப்பராக பண்ணி கொடுத்துருவேங்க. பாருங்க, தலைவாணி எந்த அளவுக்கு லூஸாக போடுறோமோ அந்த அளவுக்கு களத்தோலி வராதுங்க. முடிஞ்ச அளவுக்கு களத்தோலி வராமல் லூஸாக போடணுங்க. ஒவ்வொரு மெத்தைக்கும் ரெண்டு ரெண்டு தலைவாணி ஃப்ரீயாக கொடுத்துருங்க. டெலிவரி சார்ஜ் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேங்க. வீட்டுக்கு வந்த வாட்டி எனக்கு அமௌண்ட் கொடுத்தா போதுங்க. பாருங்க, ஹெவியாக ஒரு ஆள் படுக்கிறது ஹெவியாக மெத்த போட்டிருக்குங்க. லைஃப் ஒரு பத்து வருஷத்துக்கு கேரண்டியாக வருங்க. ஒரு மொக்கு கூட இல்லாமல் பாருங்க. தண்டு எது மொக்கு எது இல்லாமல் சுத்தமாக வந்திருக்கு பாருங்க. பஞ்சு மிட்டாய் மாரி இருக்கு பாருங்க. இதாங்க சுத்தமான இலவம் பஞ்சு.